அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் ஒரு பரிசுத்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களை நித்திரையினின்று எழுப்பி உம்முடைய சமூகத்தில் அழைத்து வந்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளின் முழுமையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று உம்முடைய பாதத்தில் வீற்றிருக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய நாளை காணும்படியும் இந்த வாரத்தின் ஏழாவது நாளின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படி நம்மை கண்விழிக்க செய்த தயவிற்காக ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுக்கும் இந்த ஓய்வு நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற சத்திய வசனம் யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம். இந்த யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் மிக மகத்தான ஒரு பெரிய சத்தியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையிலும் இந்த அதிகாரத்தை முழுமையாக படித்ததற்கு பின்பு நாம் மனம் மாறுகிற ஒரு அனுபவத்தை பெறாமலும் பாவத்திற்குள்ளான ஒரு ஜீவிதத்திலே நாம் பங்கடையாமலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி இந்த அதிகாரத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இதை இன்றைக்கு மூன்று பாகங்களாக தியானிக்கப் போகிறோம். முதல் பத்து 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 வசனங்கள், பின்பு இரண்டாவது பத்து வசனங்கள், பின்பு மூன்றாவது பத்து வசனங்கள். மூன்று நாட்களாக இந்த செய்தியை நாம் தியானிக்க இருக்கிறோம். எனவே இதை கேட்டு நீங்கள் பயனடைந்து எந்த சூழ்நிலையிலும் நாம் இதில் சொல்லப்பட்டிருக்கிற பாவங்களுக்கு உடன்படாமல், மாமிச சிந்தைகளுக்கு உடன்படாமல் இருக்க ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். அந்த அதிகாரம் துவக்கத்திலே இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார்: என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மீது நினைவாய் இருப்பது எப்படி என்று சொல்லுகிறார். கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் என்னவென்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தீய நோக்கம் பாவமா?
அப்படி என்றால் நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? கெட்ட எண்ணத்தோடு பார்க்கிற ஒவ்வொரு பார் பார்வைகளும் நமக்கு பெரிய பாவத்தை உண்டு பண்ணும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஐந்திலேயும் நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ஐந்திலேயும் நாம் வாசிப்போம் என்றால், நம்முடைய கண்கள் செம்மையானவைகளை நோக்க கடவது, நம்முடைய பார்வைகள் நேராய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய பார்வைகள் நேராய் இருக்க வேண்டும், செம்மையானவைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை குறித்து மத்தேயு பக்தன் சொல்லும்போது மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் எனக்கென்று உடன்படிக்கைக்கென்று என் கண்களுக்கு நான் கட்டின அந்த கட்டளையை நான் இன்னொரு ஸ்திரியின் மீது அந்த கட்டளையை நோக்காமல் அந்த கட்டளையை நெகிழ்த்து விட்டு இன்னொரு ஸ்திரியின் மீது, பெண்ணின் மீது தவறான கண்ணோட்டம் வைப்பது எப்படி என்று கேட்கிறார். இதிலிருந்து நாம் சிந்திக்கக்கூடிய வசனம் என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஆணானவன் ஒரு பெண்ணின் மீது தனக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த ஸ்தானத்திலிருந்து தன்னை வழிவிலகிக் கொள்ளக்கூடாது. அதிலும் வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலே, அதாவது காதல் என்று சொல்லுகிறோம், அதை அவர்கள் நல்ல பாஷையில் அன்பு என்று சொல்வார்கள். அந்த பார்வையிலே நாம் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எந்த விதத்திலும் கெட்ட சிந்தையோடு பார்வையிடக்கூடாது என்று இதில் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அப்படி இருந்தால் என்ன நமக்கு கிடைக்கும் என்றால், அப்பொழுது உன்னதங்களிலிருந்து தேவன் அளிக்கும் பலம் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்ல வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் கிடைக்குமோ? நாம் இப்படிப்பட்ட கெட்ட சிந்தையோடு பார்த்தால் தேவன் நமக்கு அளிக்கக்கூடிய நல்ல ஈவாகிய பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு ஆண்டவர் கொடுப்பாரா என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனோடு வாழ்கிற அந்த வாழ்க்கையின் சத்துவங்கள் நம்மை எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் ஈர்க்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். யோபுவின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது.
இருப்பு ஆயுதத்துக்கு அவன் தப்பி ஓடினாலும் உருக்குவில் அவனை உருவ எய்யும் என்று சொல்லுகிறார். இப்படி தவறு செய்துவிட்டு அவன் தன்னை தப்பித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உருக்குவில் அவனை உருவ எய்யும் என்று சொல்லுகிறார். அவன் வில்லினால் அவன் தண்டிக்கப்படுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் தேவ சமூகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அங்கு பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், பொல்லாத மனுஷனுக்கு தேவனிடத்திலிருந்து வருகிற பல பங்கும் கொடூரக்காரர் சர்வ வல்லவரால் அடைக்கிற அடைகிற சுதந்திரமும் என்னவெனில், பொல்லாத மனுஷனுக்கு தேவனால் வரக்கூடிய பங்கு, கொடுங்காரருக்கு கொடுமைக்காரருக்கு சர்வ வல்லவரால் கிடைக்கும் பலன் என்னவென்றால் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரம செய்கைக்காரருக்கு ஆக்கினையும் அல்லவோ கிடைக்கும். யாரெல்லாம் மாறுபாடான இருதயம் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு, யாரெல்லாம் அக்கிரமம் செய்கிறார்கள் அவர்களுக்கும் என்ன கிடைக்கும் என்றால் மாறுபாடான ஆபத்து அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளை அல்லவோ எண்ணுகிறார். நாம் ஒவ்வொருவருடைய கண்களும் ஆண்டவர் மேல் நோக்கமாய் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு ஏழு கண்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஏழு கண்களும் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் நோக்கி பார்க்கிறது என்று சகரியா பக்தன் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய ஜீவிதத்திலே ஆண்டவரோடு நாம் நம்மை ஒப்பிட்டு பார்க்கும்போது தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? ரெண்டு நாளாகம புஸ்தகத்திலே இருபத்தி ஓராவது அதிகாரம் அங்கு பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது.
தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்போது அவன் தேவனுக்காகவும் அவருடைய ஆலயத்திற்காகவும் இஸ்ரவேலுக்கு நன்மை செய்தபடியால் அவனை தாவீது நகரத்தில் ராஜாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். அன்பு பிள்ளைகளே, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்த போது அவனுடைய சடலம் அவனுக்கு எங்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுக்கு உரிய ஒரு இடத்தில் அங்கு ஆண்டவர் அவனை அடக்கம் பண்ணினார். அநேக ராஜாக்கள் வேதாகமத்தில் தங்கள் கல்லறைக்கு ராஜாக்கள் அவருடைய முற்பிதாக்களோடு அடக்கம் பண்ணப்படவில்லை என்று வேதத்தில் நாம் வாசிக்கலாம். இங்கு ஆண்டவர் ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் சொல்லுகிறார், அப்படியே கர்த்தர் பெலிஸ்தரின் ஆவியையும் எத்தியோப்பியாவுக்கு அடுத்த தேசத்தாரான அரபியரின் ஆவியையும் போராமுக்கு விரோதமாக எழுப்பினார், யோராமுக்கு விரோதமாக எழுப்பினார். யாரெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கவில்லையோ, அது ராஜாக்களானாலும் சரி, அவர்களுக்கு விரோதமாக தேவகரம் எழும்பும் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் வேதம் சொல்லுகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அவருடைய கண்கள் மனிதருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவர் அவருடைய நடைகளை எல்லாம் பார்க்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கண்கள் எப்பக்கத்திலும் நோக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை நாம் எப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? நான் மாயையில் நடந்தேனோ, என் கால் கபடு செய்ய தீவிரித்ததோ என்று சமுத்திரையான தராசிலே தேவன் என்னை நிறுத்தி என் உத்தமத்தை அறிவாராக. நான் மாயையில் நடந்தாலும், மாய்மாலமான ஜீவிதத்தில் நான் என்னை ஒப்பு கொடுத்தாலும், என் கால் கபடு செய்ய தீவிரித்தாலும் அதை ஆண்டவர் பார்ப்பார். சமுத்திரையான தராசிலே என்னை சரியான தராசிலே நிறுத்து எனக்கு என் உத்தமத்தை வெளிப்படுத்தி காண்பிப்பார் என்று இந்த முப்பத்தி ஒன்று ஆறாவது வசனம் சொல்லுகிறது.
என் நடைகள் வழியை விட்டு விலகினாலும் விலகினதும் என் இருதயம் என் கண்களை பின்தொடர்ந்ததும் ஏதாகிலும் ஒரு மாசு என் கைகளில் ஒட்டி கொண்டதும் உண்டானால், நான் கர்த்தரை விட்டு வழிவிலகி சென்ற என் கால்களும் என் இருதயம் ஆண்டவருக்கு விரோதமாக நினைத்திருந்தால் அதை அவருடைய கண்கள் தொடர்ந்தும், ஏதாவது மாசு என் கரைகள் என் கைகளில் பிடித்திருந்தால் படிந்திருந்தால் அதை ஆண்டவர் எனக்கு சரி கட்டுவார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எண்ணாகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்ன? எண்ணாகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்க நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியை செய்யும்படிக்கு அது உங்களுக்கு தொங்கலாக இருக்க வேண்டும். நீங்கள் கண்களினால் பாவம் செய்யும் போதும் உங்கள் நடைகள் தீமையை நோக்கி ஓடும் போதும் நீ கர்த்தருடைய கற்பனைகளை பார்த்து அதை உனக்கு தொங்கலாக இருக்கிறது என்று நீ நினைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு நம்முடைய கண்களினால் எந்த விதத்திலும் பாவம் செய்யக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எட்டாவது வசனம் எப்படி சொல்லுகிறது? அப்பொழுது நான் விதைத்ததை வேறொருவன் புசிப்பானாக, என் பயிர்கள் வேறற்று போக கடவுது என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பலவீனங்கள் என்னுடைய வாழ்க்கையில் காணப்பட்டால் என்னுடைய கண்கள் வேற்று மனுஷர்கள் மீது பாய்ந்து அவர்களுடைய இச்சைக்கு நான் என்னை ஒப்பு கொடுத்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விளை விதைத்த நிலத்தின் பலனை வேறொருவன் புசிப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அங்கு பதினாறாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே ஆண்டவர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுகிறார். என்ன என்றால், தேவனுக்கு உகந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டால் அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால் கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன். நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும், உங்கள் சத்துருக்கள் அதன் பலனை தின்பார்கள். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இப்படிப்பட்ட பலவீனத்தை பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் கண்களை பூத்து போக பண்ணவும் உங்கள் இருதயத்தை துயரப்படுத்தத்தக்கதாகவும் திகிலையும் ஈழையையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வர பண்ணுவேன். நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும், உங்கள் சத்துருக்கள் அதை பிடுங்குவார்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் சிறிய ஒரு தவறு, நாம் இச்சை கலந்த பார்வையிலே தீய நோக்கத்தை நம்முடைய சகோதர சகோதரிகள் மீது, சகோதர சகோதரர்கள் மீது வைத்தால் அதற்கேற்ற பலன் எப்படி நமக்கு கிடைக்கும் என்று இங்கு வேதத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். ஒன்பதாவது வசனம், மன்னிக்கவும், பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒன்பது பத்து, என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை எட்டி பார்த்தது உண்டானால் அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாள், வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்களாக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, என் மனம் அப்பொழுது நான் வேறொரு பெண்ணின் மீது என் மனதை இச்சிக்க கொடுத்தால் அப்பொழுது என் மனைவி வேற்றொருவனுக்கு வேறு ஒருவனுக்கு மாவரைப்பாள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என் மனைவி வேறொருவனுக்கு பணிவிடைக்காரியாய் இருப்பாள் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அங்கு பதினோராவது வசனத்தை வாசிப்போம் என்றால், கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டில் எல்லார் உன் வீட்டிலே பொல்லாப்பையும் உன்மேல் எழும்பி வர பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன். அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்திலே உன் ஸ்திரீகளோடே சயனிப்பான் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த குணங்கள், ஒரு கண் ஒரு பெண்ணின் மீதோ ஒரு கண் ஒரு ஆணின் மீதோ தவறான நோக்கத்தோடு பார்த்தால் இத்தனை தண்டனைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய விதைத்த நிலம் அறுவடை வேறொருவனுக்கு போகும், சத்துரு அதை எடுத்துக்கொள்வான். நமக்கு ஆண்டவர் இருதயத்தில் துக்கத்தையும் சஞ்சலத்தையும் கொடுப்பார். நம்முடைய மனைவி வேறொருவனுக்கு அடிமையாக இருப்பாள் என்று சொல்லுகிறார். அது தோஷம். அது நியாயாதிபதிகளாக நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமாமே என்று சொல்லுகிறார். அது தோஷம். இப்படிப்பட்ட பார்வையை கொண்டிருப்பது தோஷம். நமக்கு ஒரு தோஷம். அந்த தோஷத்தை நியாயாதிபதிகள் விசாரிப்பார்களா? அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். இதை குறித்து ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது, ஆதியாகமம் முப்பத்தி எட்டு இருபத்தி நாலிலே நாம் இந்த வாசகத்தை வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவதை வாசிப்போம். அவர் சொல்லுகிறார், ஏறக்குறைய மூன்று மாதம் சென்ற பின்பு உன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் பண்ணினாள், அந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதியுமானாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது யூதா அவளை வெளியே கொண்டு வரும்படி அவளை சுட்டெரிக்க வேண்டும் என்று சொன்னான். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் மனைவி வேறொருவனுக்கு அடிமையாகி விடுவார். நாம் செய்கிற ஒரு சிறு தவறு நம்முடைய குடும்பத்தாரை எப்படி பாதிக்கிறது என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. கண்ணின் பாவம், தீய நோக்கம், கெட்ட சிந்தையோடு பார்ப்பது. இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை தியானித்த நாம் தேவனுக்கு எப்படி பயந்து நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல் ஒழுக்க நெறிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யாராயிலும் இப்படிப்பட்ட பலவீனத்தில் இருந்தால் அதை இன்றைக்கே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுதலை பெற தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் கேட்ட இந்த நல்ல வார்த்தைகளினாலே எங்கள் இருதயம் சீரடைய உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் படுகிற பிரயாசங்கள் ஒவ்வொன்றும் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படவும், எங்களுடைய வழி நடத்துதல் ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாய் இருக்கவும் என் தேவன் எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த மாய்மாலமான இந்த இச்சை கலந்த பார்வை எங்களுக்குள் இருக்கும் என்றால் அதை தேவன் எங்களுக்கு மன்னித்து இனிமேலும் அந்த பார்வையிலிருந்து நாங்கள் விலக்கப்பட்டவர்களாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வாசித்த அந்த சாபங்கள், அந்த சங்கடங்கள், அந்த பாவங்கள், அந்த இக்கட்டுகள் எங்களுக்கு நேரிடாதபடி எங்கள் கால்களை தூய்மையான வழியில் நடப்பதற்கும் எங்கள் இருதயத்தை ஆண்டவரே பாவமற்ற இருதயமாக மாற்றிக்கொள்ளவும் உம்முடைய சமூகத்தை நாடுகிறோம். எங்களை ஏற்று எங்களை மன்னித்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதொரு எச்சரிப்பாகவும் ஒரு மனமாறுதலுக்கான சத்தியமாகவும் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நாம் நம்முடைய தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசரிப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி K Robert.